Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் பிருஹத் ஸம்ஹிதை கூறும் சூரிய வழிபாடு குறித்தும், சூரிய குடும்பம் குறித்தும், நவகிரகம், சூரிய யந்திரம், அரசர் போற்றும் ஆதித்தன் ஆகியவை குறித்தும் நாம் சிந்திப்போம். முதலில் நாம் வராகமிகிரரின் பிருஹத் ஸம்ஹிதை கூறும் சூரியனை பற்றிய சிந்தனையோடு நிகழ்வை தொடர்வோம். அருக்கனான சூரியனின் வடிவை வடிக்க வேண்டுமென்றால் அந்த சூரிய பகவானுக்கு மூக்கு, நெற்றி, இடை, துடை, கழுத்து, மார்பு யாவும் எழும்பி தீர்மையாக இருக்க வேண்டும். அணியும் உடையும் காலிலிருந்து துடை வரை கவசமும் இருக்க வேண்டும். கரங்களில் தாமரை மலர்களும், தலையில் மகுடமும், காதில் குழையும், இடுப்பு கச்சு மறைந்தும், முறுவல் பூத்த வாயும், பிரசன்ன முகமும், குருதி சிவப்பான வட்டத்துள் நிலை கொண்டதுமாய் அருக்கனின் வடிவை அமைக்க வேண்டும் என்று வராகமிகிரரின் பிருஹத் ஸம்ஹிதை அழகாய் கூறுகிறது. வேதம் தவிர ஆதித்ய ஹிருதயம், மயூர கவியின் சூரிய சதகம், சாம்ப பஞ்சாஷிகா ஸ்தோத்திரம், அப்பைய தீட்சிதரின் ஆதித்ய ஸ்தோத்திர ரத்னமும் சூரியனை போற்றும் சிறந்த வடமொழி நூல்களாக உள்ளன. மற்றும் சூரிய உபாசனை நோய்கள் அகல பெரிதும் உதவுகிறது என்பதை இன்றைய மருத்துவமும் ஒப்புக்கொண்ட உண்மையாகிறது. காஞ்சி மாநகரில் மயூரன் என்ற கவி சூரிய சதகம் என்ற துதிப்பாடி நல்ல பார்வை பெற்ற வரலாறும் அவர் அருளிய சூரிய சதகமும் இன்றும் ஸ்ரீ கச்சபேஸ்வரர் கோவிலில் கல்வெட்டில் உள்ளது. அங்குள்ள தீர்த்தமும் சூரிய தீர்த்தம் என்ற பெயருடன் விளங்குகிறது. திருவெண்காட்டில் உள்ள ஒரு குளமும் சூரிய பகவானுக்கு உரியதாக காண்கிறது. தேஜோமயமான ஒளிக்கிரணங்களால் மனிதர்களின் உடற்கூற்றின் புனித தன்மையை ஏற்படுத்தி பிணி தீர்க்கும் ஆற்றல் உடையவன் ஆதவன். மத்ஸ்ய புராணத்தில் ஒரு கதை. சூரியனின் மனைவி சம்ஹ்யா விஸ்வகர்மாவின் பெண். சூரியனுக்கு வைவஸ்வத மனுவும் இரட்டையராக யமனும் யமுனையும் தோன்றினர். சம்யா தன் கணவனின் வெப்பம் தாங்காது பிறந்தகம் சென்றாள். தனக்கு பிரதிநிதியாக தன் நிழலான சாயாவை வைத்துச் சென்றாள். ஒரு நாள் யமன் நிழல் பெண் சாயாவை காலால் உதைக்கப் போக சினம் கொண்ட சாயா யமனை குஷ்டநோய் அடைவாய் என்று சபித்தாள். அதைக் கேட்டு யமன் தந்தையிடம் தெரிவிக்க சூரியதேவன் மனைவியை கண்டிக்க மாமனார் வீடு சென்றார். அச்சமயம் கணவனுடன் வாழாமல் வீடு வந்த சஞ்ஞாவுக்கு இடம் தர விஸ்வகர்மா மறுக்கவே ஏமாற்றத்துடன் வடவாக்னி உருவில் மேருமலையில் தவம் மேற்கொண்டாள் சம்ஞா. மாமனார் வீட்டில் தேவி இல்லாது போகவே மேருமலையை அடைந்து சில காலம் மனைவியுடன் அங்கே தங்கினான் சூரியன். அப்போது ரேவந்தனும் அஸ்வினி தேவர்களும் அவர்களிடை உதித்தனர். மருமகன் மீதும் மகள் மீதும் விரோதம் கொண்ட விஸ்வகர்மா சூரியனை சாணை கல்லில் அடைத்து ஒளியை குறைத்தான். ஆனால் விஸ்வகர்மாவால் சூரியனின் கால்களை மட்டும் மறைக்க முடியவில்லை. சூரியனின் சிலையிலோ சித்திரத்திலோ கால்கள் அமைத்தால் அமைத்தவன் குஷ்டரோகம் பெறுவான் என்று சாபமிட்டான் விஸ்வகர்மா. இவ்வாறு பேரொளியில் எஞ்சிய வீசம் பங்குதான் உலகை இன்றும் உய்விக்கிறது. யாக்ஞவல்க்ய மகரிஷியும் சுக்ல யஜுர்வேதத்தை காண சூரிய உபாசனை புரிந்திருக்கிறார் என்பதை நாம் முன்னரே கண்டோம். ஆதித்யன் குதிரை வடிவில் தோன்றி அயாத்தயாம வாஜச நேயத்தை தந்ததாக பாகவதம் அழகுறக் கூறுகிறது. அழகிய கற்பனைக்கும் தத்துவ மோகத்திற்கும் சூரியன் பல கொடைகளை வாரி வழங்கியிருக்கிறான். நமது புலவர்களின் செந்தமிழ் விருந்தில் சூரிய சித்திரம் வடித்து காட்டப்படுவதை மனக்கண்ணில் பார்க்கும்போது கொலைகாரனுக்கும் கூட ஆன்மீக சிந்தனை ஊற்றெடுத்து பெருகிவிடும். பேராழி உலகனைத்தும் அகல இருள் நீங்க ஏராழி தனை நடத்தும் ஒளிச்சுடர் பரவுதுமே என்றும், ஒரு கால் தேர்ச்செல்வன் என்றும், 7 குதிரைகள் பூட்டிய ஒரு சக்கரமே கொண்ட தேரில் பவனி வரும் நாயகன் என்றும் சூரியன் பலவாறு போற்றப்படுகிறான். ஆலய நெறிமுறைகளையும் ஆன்மீக கோட்பாடுகளையும் தெளிவாக விளக்கும் ஆகம நூல்களில் சூரிய மண்டலத்தில் நடுநாயகமாக இறைவனாகிய சிவபெருமான் இருக்கிறான் என்றும், இதனால் சூரியன் சிவசூரியன் என்ற சிறப்பு பெயரை பெறுகிறான் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் சிவபெருமானின் அஷ்டமூர்த்திகளில் சூரியனும் ஒருவனே, அவனே சிவனாரின் வலது கண்ணாக திகழ்கிறான் என்றும் ஆகமங்கள் சூரியனை பக்தர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது. ஆதி காலத்தில் சூரிய வழிபாடு மந்திர வழிபாடாகவே இருந்தது. ஆகமங்கள் சூரியனை பஞ்சாயத்தன பூஜை முறையில் வழிபாடு செய்யும் மார்க்கத்தை மிக விரிவாக பேசுகின்றன. அது மட்டுமல்லாமல் சூரியனுக்கான தனி யந்திர வழிபாட்டையும் ஆகமங்கள் வலியுறுத்துகின்றன.
கங்கை கொண்ட சோழபுரத்து சிவாலயத்தில் கல்லில் ஒரு கமல எந்திரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த எந்திரத்தில் சூரியனின் உதய கோலம் மிக அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. சிலை வழிபாடுகள், மந்திர வழிபாடுகள், எந்திர வழிபாடுகள் இவை அனைத்தையும் தாண்டி சூரியன் மக்கள் மத்தியில் ஜோதிட ரீதியாக வணங்கப்படும் மிக முக்கிய தெய்வமாக கருதப்பட்டான். இந்த ஜோதிட சாஸ்திரம் சிம்மராசிக்குரிய கிரகமாக சூரியனை காட்டுகிறது. கிரகங்களில் நடுநாயகமாக சூரியன் கருதப்படுவதோடு அவனே நவகிரகங்களில் நாயகனாக இருக்கிறான். ஒரு ஜாதகத்தில் முன்னோர்களின் தலைவனாகவும் ஆயுளை கொடுப்பவனாகவும் ஆரோக்கியத்தை காப்பவனாகவும் சூரியன் இருக்கிறான். ஜோதிட சாஸ்திரம் சூரியனை சத்வகுணம் நிரம்பியவன் என்று கூறுகிறது. சூரியன் மாதம் ஒரு ராசியில் அமர்கிறான். அவன் வருடத்தில் ஒருமுறை மகர ராசிக்கு வருகை தருவதை சங்கராந்தி என்றும் பொங்கல் திருநாள் என்றும் இன்றும் நாம் கொண்டாடுகிறோம். சூரியன் ஆண்டுதோறும் ஆடி மற்றும் தை மாதங்களில் உத்தராயணம், தட்சிணாயனம் என்ற இரண்டு பகுதிகளுக்கு மாறுவதை மகா புண்ணிய காலமாக இந்துக்கள் இன்றும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இந்த காலங்களில் சூரியனின் பார்வை தெற்கிலிருந்து வடக்கேயும் வடக்கே இருந்து தெற்கேயும் மாறுபடுகின்றது. இதனால் உலகின் பருவ காலங்களும் முறைப்படி மாறி மாறி வந்து அமைகின்றன. மழை வருவதும் வெயில் அடிப்பதும் பனி பொழிவதும் சூரிய மாற்றத்தினாலேயே என்பதை நாம் அறிவோம். தொடரும் நிகழ்வு அரசர் போற்றும் ஆதித்தன் என்பதாகும். மன்னர்கள் சூரியனை உபாசிப்பதிலும் தன்னை சூரிய வம்சம் என்று கூறிக்கொள்வதிலும் பெருமை கொண்டனர் என்று தெரிகிறது. ராமபிரானும் ஆதித்ய ஹிருதயம் ஜபம் செய்துதான் ராவணனை வதம் செய்ததாகவும் அவர் வம்சம் சூரிய வம்சம் என்றும் அறிகிறோம். தர்மபுத்திரர் சூரியனை உபாசித்தே அக்ஷய பாத்திரம் பெற்றதாகவும் குந்திக்கு சூரிய உபாசனையால் கர்ணன் தோன்றியதாகவும் புராணம் கூறுகிறது. சோழ மன்னனான பராந்தக சோழன் குடந்தை நாகேஸ்வர ஆலயத்துள் உள்ள சூரியனின் தனிக்கோவிலுக்கு மானியம் அளித்திருக்கிற சாசனமும் செம்பை கிராமத்தில் சூரியனுக்கு கோவில் நிறுவி ஸ்ரீ கண்டராதித்ய ஆதித்ய கிரகம் என்று பெயரிட்டு இருப்பதும் குலோத்துங்க சோழனின் பக்தியால் விளைந்த சூரியனார் கோவிலும் சூரிய ஆராதனை தொன்று தொட்டு வந்திருப்பதை காட்டுகின்றன.
தென்னாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் திருவிடை மருதூர் அருகே சூரியனார் கோவில் உள்ளது போல் வடக்கே ஒரிசாவில் கோனார்க்கில் தனி கோவில் உள்ளது. ஜெய்ப்பூரில் காலவமுனி ஆசிரமத்தில் இன்றும் மலை மீது ஒரு சூரிய கோவில் உள்ளது. இவ்வாறு பாரத பூமி மட்டுமன்றி ஆதிகாலம் முதல் வேறு நாடுகளிலும் கூட சூரிய வழிபாடு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பரவி இருந்திருக்கிறது என்பதிலிருந்து இது ஒரு புராதன வழிபாடு என்பதை நாம் அறிகிறோம். ஆகவேதான் நமது சண்மத ஸ்தாபனத்தில் ஆதிசங்கர பகவத் பாதாள் சூரிய உபாசனைக்கு இடமளித்து மக்கள் பக்தியுடன் நல்லதொரு வாழ்க்கை வாழ அருள் செய்துள்ளார்கள். நாளைய நிகழ்வில் ஸ்ரீ மார்க்கண்டேய புராணம் கூறும் மார்த்தாண்டன் குறித்தும் ஆதித்ய மகிமை குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் பிருகத் சம்ஹிதை கூறும் அருக்கனின் வடிவத்தையும் நோய் தீர்க்கும் வைத்தியனாக சூரிய பகவான் திகழ்வதையும் மத்ஸ்ய புராணத்தில் சூரியன் குறித்த கதையையும் அரசர்கள் போற்றும் ஆதித்தன் குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.